என் செல்ல குழந்தையே, உன்னுடைய மனது மகிழக்கூடிய எல்லாம் நடக்கவிருக்கின்ற அற்புதமான ஞாயிற்றுக்கிழமையின் வெற்றி விடியலில் பிள்ளை உனக்கு மட்டுமே சொந்தமாக்கி கொடுப்பதற்கு உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். எத்தனையோ விருப்பங்கள் நிறைவேறாமல் இருக்கின்ற என் பிள்ளைக்கு நம் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம்தான். நினைத்தபடி நம் வாழ்க்கை மாற்றிக் கொள்வதற்கு அந்த விருப்பத்தை அம்மா நிஜமாக்கி இன்று நிறைவேற்றி கொடுக்க போகின்றேன். உனக்கு தருகின்ற இந்த விஷயம் உன் கைகளில் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் அம்மா சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தில் நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். என் தங்கமே, இன்றைய நாள் இந்த மங்கள ஞாயிற்றுக்கிழமையின் முகூர்த்த நாளில் நீ நிறைவேற்ற வேண்டிய சூழ்நிலை உனக்கு ஏற்படும். இந்த சூழ்நிலையில் என் பிள்ளை நீ உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களில் இருந்தும் உன்னை மீட்டெடுத்து கொள்ள மிக பெரிய நல்ல வழி கிடைக்கப் போகின்றது. ஏனென்றால் மற்றவர்கள் உன்னை பற்றி இது நாள் வரையிலும் என்ன நினைத்தார்கள் என்பதை நீ பொய்யாக்கிவிட வேண்டிய சூழ்நிலை இன்று உனக்கு உருவாக்கி இருக்கின்றது. என் பிள்ளையே, மற்றவர் முன்னிலையில் நிற்கும் போது நீ இன்று உன்னுடைய உண்மையான முகத்தை வெளிக்காட்ட வேண்டும். என் தங்கமே, குறிப்பாக சில இடங்களில் சில வார்த்தைகளை தவறியும் கூட பேசிவிடக் கூடாது. ஏனென்றால் பேசுகின்ற வார்த்தைகள் மிகவும் முக்கியமான அல்லவா? என் பிள்ளை, நீ பேசுகின்ற வார்த்தைகளில் வைத்தோ உன்னை யாரெல்லாம் தீர்மானிக்க வேண்டும். எத்தனையோ பிரச்சனைக்கெல்லாம் காரணமாக இருந்திருப்பது பேசுகின்ற வார்த்தைகள் மட்டும்தான் என்பதை யோசிக்காமல் பேசிவிடுவதுதான் இங்கே பலரின் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. அதனால்தான் என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற அத்தனை சோதனைகளையும் ஒரே நாளில் களைந்தெறிய நீ இன்று பேசுகின்ற வார்த்தைகளை வைத்து நீ யார் என்று மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் பொறுமையை காப்பதும், யார் என்ன சொன்னாலும் அந்த நேரத்தில் மற்றவருடைய மனதிற்கு பங்கம் விளைவிப்பதாக சபை நாகரிகத்தை நீ கடைபிடிக்க வேண்டும். அம்மா சொல்வது உனக்கு நிச்சயமாக புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். என் பிள்ளையே, யாரும் என்ன வேண்டுமானாலும் நினைத்து விட்டு போகட்டும் என்று இருப்பது ஒரு வகையிலும் நல்ல. எல்லா நேரங்களிலும் தன் தவறை இருந்துவிட முடியாது அல்லவா? உன்னை அதற்காக நிரூபித்து காட்ட வேண்டிய அவசியமும் கிடையாது. நீயாகவே எல்லா இடத்தில் இருந்து விட பழக என் குழந்தை உன்னை மற்றவர் முன்னிலையில் அவமானப்படுத்த சூழ்நிலைகள் நடக்கத்தான் செய்யும். 4 பேர் இருக்கின்ற சபையில் வேண்டும் என்றே உன் கோபத்தை உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களையும் மாற்றவும் பல முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அத்தனை முயற்சிகளையும் முறியடிக்க வேண்டிய கட்டாயம் இன்று என் பிள்ளைக்கு இருக்கின்றது. அதனால் தான் நீயாகவே இருந்து அதனை சாதிக்க வேண்டும் என்று அம்மா நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, மற்ற நாட்களில் உன் வாழ்க்கையில் வருகின்ற அத்தனை சோதனைகளுக்கும் இருந்து உன்னை காத்து கொண்டிருந்த உனக்கு இது ஒன்றும் அத்தனை பெரிய விஷயங்கள் எல்லாம் கிடையாது. நாளைய விடியலில் ஒன்று இருக்கிறது என்றால் அது நமக்கான விடியல்தான் என்பதை நீ எண்ணித்தானே இந்த விடியலை நீ எதிர்கொள்கின்றாய். அப்படியானால் என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன்னை காத்து கொள்ள முடியும் என்பதை நம்ப வேண்டும். என் பிள்ளை, பேசுகின்றவர்கள் பேசிக்கொண்டுதான் இருப்பார்கள். அவர்களை ஒரு நாளும் திருத்த முடியாது, திருத்த நிலைக்கவும் முடியாது, அவர்கள் எண்ணங்களை மாற்ற முடியாது என்பதுதான் உண்மை. ஒருவரை இந்த இடத்தில் இப்படி அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைத்துவிட்டு வேண்டுமென்று இவர்கள் செய்கின்ற காரியத்தை நாம் நிச்சயமாக தடுத்துவிட முடியாது. செய்வதை அவர்கள் செய்யட்டும், நீ உன்னுடைய குணத்தை சரியாக வெளிப்படுத்தி அங்கிருந்து செல்ல வேண்டும். அப்படியானால் தவறு யார் பக்கம் இருக்கின்றது என்பது தானாகவே வெளிவந்துவிடும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கின்ற இந்த நேரத்தில் இவர்களின் சூழ்ச்சி வலைக்குள் நீ சிக்கிக் கொள்ளக்கூடாது என்றுதான் அம்மா நான் சொல்கின்றேன். சூழ்ச்சி செய்பவர்கள் எப்போதுமே திறமையாக செய்து கொண்டிருப்பார்கள். அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிக்க அவர்களுக்கு சொல்ல கொடுக்கவா வேண்டும்? மற்றவர்கள் வாழக்கூடாது என்று நினைக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நீ இத்தனை காலம் தப்பி பிழைத்தாயோ பெரிய விஷயம். இத்தனை காலமும் தப்பி பிழைக்க எதுவும் செய்துவிட முடியாது என்பதனால்தான் பல சூழ்ச்சிக்கு அவர்கள் இப்போது ஆளாகி நிற்கின்றார்கள். அவர்களின் கர்ம பலன்கள் அவர்கள் அதிகரித்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் என் பிள்ளை, இந்த நல்ல நாளை உனக்கு கெட்ட நாளாக மாற்றுவதற்கு அவர்கள் செய்கின்ற முயற்சிகளை முறியடித்து உனக்கான நல்ல நாளாக இந்த நாளை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். கனவிலும் மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்காத உனக்குத்தான் பிரச்சனைகள் சூழ்ந்து வருகிறது என்று யோசிக்கின்றதல்லவா? என் தங்கமே, அது என்னவோ ஒரு வகையில் உண்மைதான். நல்லவர்க்குத்தான் சோதனைகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கும். ஏனென்றால் நல்லது செய்கின்ற மனிதர்களை கண்டால் இங்கே தீமை நினைப்பவர்களுக்கு பிடிப்பதில்லை. ஏனென்றால் நல்ல பெயர் எடுத்துக்கொண்டு சென்று விடுவார்கள். அல்லது அதனால் தான் அவர்கள் இது போன்று இறங்குகின்றார்கள் என்பதை என் குழந்தை இதையெல்லாம் தவிர்த்து வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்குமான உனக்கான நல்ல செய்தியினை நீ பெறுவதில் மட்டும் குறியாக இரு. இவர்களுக்காக நீ பதில் சொல்லிக் கொண்டிருப்பாய். ஆனால் அவர்கள் என்னாலும் இதையே தன்னுடைய வேலையாக தொடங்கிவிடுவார்கள். நீ யார் என்று நீ எப்போதுமே போல நடந்து கொண்டு உன்னுடைய பொறுமையை உன் கையில் எடுத்து உனக்கான நாளை இன்று நான் உருவாக்கிக் கொள். என் பிள்ளை, நான் சொல்கின்ற விஷயம் உனக்கு நிச்சயமாக புரியும் என்று நான் நம்புகின்றேன். என் குழந்தை, இன்று உன்னை இந்த சூழ்ச்சியிடமிருந்து காப்பாற்றுகின்றேன். உனக்கு நல்ல நேரத்தை நான் உருவாக்கி கொடுக்கிறேன். சுற்றி இருக்கிற மத்தியில் உனக்கு ஏற்பட்ட அவ பெயரை நான் இன்று சரி செய்து கொடுக்கின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளைக்கு மனதிற்கு எது சந்தோஷம் என்பதை அந்த சந்தோஷத்தை நான் நிச்சயமாக கொடுக்கின்றேன். என் தங்கமே, இந்த விடியலில் உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத சில விஷயங்கள் இருக்கின்றது. நீ செய்யக்கூடிய சில விஷயங்கள் இருக்கின்றது. என் குழந்தை, வாழ்க்கை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து பெற்றவர்களை நீ என்னாலும் போற்ற வேண்டும். என் பிள்ளையே, உன் தந்தை செய்கின்ற தியாகம் ஒரு நாளும் முடியாத தியாகம். அது உனக்கு வேண்டுமென்றால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நீ அனுபவிக்கின்ற அத்தனை வசதி வாய்ப்புகளுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய உன்னை பெற்ற அந்த தந்தைக்கு நீ நன்றி செலுத்தக்கூடிய நாளும் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, அம்மா நமக்கு இதையெல்லாம் சொல்கிறார்கள் என்று யோசிக்க வேண்டும். எல்லா நாளும் உன் வாழ்க்கையில் அவர்களை போற்றி வழங்க வேண்டிய நாளாகும். சில சிறப்பான நாட்கள் இருக்கும்போது அந்த நாட்களில் அவர்கள் செய்கின்ற அத்தனை உதவிகளையும் நாம் நினைத்து மனதிற்குள் அவர்களுக்கு நன்றி பாராட்ட வேண்டும். என் பிள்ளையே, இதையெல்லாம் உனக்கு நான் சொல்லித்தான் நீ செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. எல்லாமே நீ நன்கு அறிந்த விஷயம்தான். தந்தை என்பவர் தன்னுடைய குணத்தை முழுமையாக வெளிக்காட்டுவது கிடையாது. பாசத்தை உள்ளடக்கி வைத்து கோபத்தை மட்டும் வெளிக்காட்ட தெரிந்தவர். உனக்கு ஒன்று என்றால் அங்கே துடிப்பது முதலில் அவராகத்தான் இருக்கும். அதனால்தான் எதையும் உனக்கு வெளியில் காட்டாததனால் தான் அவர் பார்க்கும்போது சற்று கருடு முரடாகத்தான் தெரிய வருவார். உண்மையும் அன்பும் பாசமும் அங்கே பொங்கி வழிவது நிச்சயமாக உனக்கு ஒரு நாள் புரிய வரும். என் பிள்ளை, இந்த வராகி என்று கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் பிள்ளைகள் சிலருக்கு தந்தையுடைய அன்பு கிடைக்காமல் போயிருக்கலாம். ஏனென்றால் தந்தை என்ற ஒருவர் இல்லாமல் இருக்கலாம். அப்பேற்பட்ட பிள்ளைகள் என்று எக்காரணம் கொண்டு வருந்தக்கூடாது. என் தங்கமே, உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருக்கின்ற இந்த வராகி அம்மா எப்போதுமே அவர்கள் ரூபத்தில் உன்னோடு பேசிக் கொண்டு இருப்பார்கள் என்பதை மறந்து விடாதே. நான் என்றுமே உனக்கு வாழ்க்கையில் சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்க நினைக்கின்றேன். அதனால் அவர்கள் இல்லை என்று வருத்தப்படாமல் உன் அம்மா இருக்கிறார்கள், நம் தந்தையாகவும் நம் தாயாகவும் இருந்து நம்மை காத்திடுவார் என்று நம்பு. என் பிள்ளையே, நீ நம்புகின்ற இந்த ஒரு வார்த்தையாவது இந்த அம்மா உன் வாழ்க்கையில் முழுமையாக நிறைந்திருப்பாள் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. அம்மாவின் அன்பு உன்னை தொடர்ந்து வரும். தாயாகவும் தந்தையாகவும் உன்னை அரவணைக்க என்றென்றுமே நான் உன்னோடு தான் பயணிக்கின்றேன் என்பதை புரிந்து கொள். இருப்பவரின் சந்தோஷம், இல்லாதவரின் வருத்தம் எல்லாமே இந்த தாயானவள் என்னோடு முறியடிக்கட்டும். வாழ்க்கை நிஜமாக்கி கொடுக்கின்ற என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதுமே உண்டு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.